சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் இன்றைய தினமும் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், 50,000 பேர் பதுங்கு குழியில் தஞ்சம், ஹிஸ்புல்லா அதிரடி நடவடிக்கை, காசா தொடர்பில் முஸ்லிம் ஐரோப்பிய நாடுகளிடையே உயர்மட்ட கூட்டம், காலக்கெடு விதித்த ரஷ்யா ரூபாய் 19,000 கோடி வட்டி கேட்டு கோரிக்கை, ரஷ்யாவை தாக்க உக்ரைனை அனுமதிக்க முடியாது பிரித்தானிய பிரதமர். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை இஸ்ரேலின் வடக்கு பிராந்திய ராணுவ தலைமையகத்தில் உள்ள பீரே வான் பாதுகாப்பு கருவிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா வீசிய கத்யுஷா ராக்கெட்டுகள் மூலம் கண்காணிப்பு கருவிகள் கடும் சேதமடைந்துள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. சப்பாத் என்ற நகரில் அடுத்தடுத்து ஏற்பட்ட தீப்பிழம்புகள் காரணமாக சுமார் 50,000 ஆக்கிரமிப்பாளர்கள் அகதிகள் முகாம்களில் உள்ள பாதுகாக்கப்பட்ட பதுங்கு அறைகளில் தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லெபனான் கிராமங்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதலுக்கு பதிலடியாகவும் காசா மீதான ஆக்கிரமிப்பு போர் காரணமாகவும் இந்த தாக்குதலை நடத்தியதாக ஹிஸ்புல்லா ராணுவ ஊடகம் அல் மயாதீன் தொலைக்காட்சியிடம் தெரிவித்துள்ளது. வியாழக்கிழமை 50க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. அல் மலக்கியா ராணுவ தளம் மீது தகுந்த ஆயுதம் மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும் இலக்கு நேரடியாக தாக்கப்பட்டதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. லெபனான் கிராமங்கள் மீது தாக்குதல் நடத்தி உயிரிழப்பு ஏற்படுத்தியதற்கு பதிலடியாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. கடந்த ஒரு வாரமாக நாள்தோறும் 50க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் அந்த அமைப்பின் கமாண்டர்கள் உட்பட சிலர் பலியானதாக இஸ்ரேல் கூறி வரும் நிலையில் தனது தாக்குதல் வேகத்தை குறைக்காமல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அடுத்து இஸ்ரேலுக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கில் சேருமாறு சிலி கோரிக்கையை ICJயில் தாக்கல் செய்தது. இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் பங்கேற்குமாறு சர்வதேச நீதிமன்றத்தில் சிலி முறையான கோரிக்கையை தாக்கல் செய்துள்ளதாக ஹேக் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. காசா மீதான இராணுவ தாக்குதலில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதாக கூறி தென்னாப்பிரிக்கா டிசம்பர் மாதம் தனது வழக்கை தாக்கல் செய்தது. நிகரகுவா, கொலம்பியா, மெக்சிகோ, லிபியா, பலஸ்தீனம் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் இந்த நடவடிக்கைகளில் பங்கேற்க முறையான கோரிக்கைகளை தாக்கல் செய்துள்ளன. மேலும் இந்த வழக்கில் சேர்வதற்கு ICJ ஒப்புதல் அளிக்கும் வரை காத்திருக்கின்றன. இந்த வழக்கில் சேர்வதற்கான தங்கள் விருப்பத்தை அறிவிக்கும் அரசியல் நடவடிக்கையை எடுத்த நாடுகளின் குழுவில் சிலி இருந்தது. ஆனால் அதன் தலையீட்டு அறிவிப்புகள் இன்னும் தாக்கல் செய்யப்படவில்லை. வியாழன் அன்று விண்ணப்பம் கிடைத்ததாக சர்வதேச நீதிமன்றம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் முஸ்லிம் நாடுகள் ஸ்பெயினில் சந்தித்து காசா யுத்தம் தொடர்பில் இரு நாட்டு தீர்வு குறித்து விவாதித்துள்ளன. முஸ்லிம் மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் உயர்மட்ட கூட்டத்தை நடத்தும் ஸ்பெயின் இஸ்ரேல் பலஸ்தீன மோதலுக்கு இரு நாடுகளின் தீர்வை செயல்படுத்த சர்வதேச சமூகத்துக்கு தெளிவான அட்டவணையை கோரியுள்ளது. பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலியர்களுக்கு இடையேயான முடிவில்லாத வன்முறை சூழலில் இருந்து வெளியேறுவதற்கான வழியாக காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு மற்றொரு உத்வேகத்தை ஏற்படுத்த நாங்கள் இந்த சந்திப்பை நடத்துகிறோம். அந்த வழி தெளிவாக உள்ளது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இரு மாநில தீர்வை அமுல்படுத்துவதே ஒரே வழி என்று ஸ்பெயின் வெளியுறவு அமைச்சர் ஜோஸ் மானுவல் அல்வரேஸ் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். நோர்வே மற்றும் ஸ்லோவேனியாவை சேர்ந்த அவரது சகாக்கள் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பொரெல், பலஸ்தீனிய பிரதமர் முகமது முஸ்தபா மற்றும் Egypt, Saudi Arabia, Qatar, Jordan, Indonesia, Turkey, Nigeria மற்றும் காசாவுக்கான அரபு இஸ்லாமிய தொடர்பு குழு உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பலஸ்தீனத்தில் இரு நாடுகளின் தீர்வை திறம்பட செயல்படுத்துவதற்கான தெளிவான அட்டவணையை நோக்கி முன்னேறி செல்வதற்கும் குறித்த நடவடிக்கையினை சொற்களில் இருந்து செயல்களுக்கு செல்வதற்கும் இஸ்ரேலை சேர்க்காத பங்கேற்பாளர்களிடையே தெளிவான விருப்பம் இருப்பதாக அல்வரேஸ் கூறினார். அடுத்து உக்ரைன் தங்களை தற்காத்துக் கொள்ள முழு உரிமை இருப்பதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் கருத்து தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அமெரிக்கா பிரித்தானியாவுடன் உக்ரைனிய அமைச்சர்கள் திடீர் சந்திப்பு ஒன்றை நடத்தினர். இது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு மிகுந்த கோபத்தை கிளப்பியது. மேலும் அந்த சந்திப்பில் ரஷ்யாவின் உட்பகுதிக்குள் உக்ரைன் நீண்ட தூர ஏவுகணையை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த பிரித்தானியா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகள் அனுமதி அளிப்பது குறித்து முக்கிய விவாதம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் ரஷ்யாவிற்குள் தாக்குதல் நடத்த பிரித்தானியா உட்பட மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி அளிக்குமானால் அது போரின் போக்கை மாற்றிவிடும் என புடின் எச்சரித்தார். ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் புடினின் எச்சரிக்கையை தொடர்ந்து அது தொடர்பாக பதிலளித்துள்ள பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உக்ரைன் தங்களை தற்காத்துக் கொள்ள முழு உரிமை இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் மேற்கத்திய ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவின் உட்பகுதிக்குள் ஆழமான தாக்குதல்கள் நடத்த உக்ரைன் அனுமதிக்கப்பட மாட்டாது என தெளிவுபடுத்தினார். அத்துடன் ரஷ்யாவுடன் எத்தகைய மோதலையும் நாங்கள் விரும்பவில்லை, அது எங்கள் நோக்கங்களின் ஒரு பகுதி அல்ல என்றும் பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் விளக்கியுள்ளார். உக்ரைனுடனான யுத்தத்தினை எதிர்கொண்டு வரும் ரஷ்யா அதற்காக ஏற்படுகின்ற செலவினை மட்டுப்படுத்துவதற்கான பல முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறது. இதன்படி டூப்பூர் அணுமின் நிலையத்துக்காக வழங்கப்பட்ட கடனுக்கான வட்டியை திரும்பிச் செலுத்துமாறு வங்கதேசத்தை ரஷ்யா கேட்டுக்கொண்டது. இந்த வட்டி $630 மில்லியன் வட்டியை செலுத்த ரஷ்ய அதிகாரிகள் செப்டம்பர் 18 வரை காலக்கெடு விதித்துள்ளனர். வணிக தரநிலை அறிக்கையின்படி ரஷ்ய அதிகாரிகள் ஆகஸ்ட் 21ஆம் தேதி அன்று பங்களாதேஷின் பொருளாதார உறவுகள் பிரிவுக்கு ஒரு கடிதம் எழுதினர். இந்த கடிதம் தற்போது உள்ளூர் பத்திரிகையாளர்களை சென்றடைந்துள்ளது. இது ERDI அமெரிக்க டாலர்கள் அல்லது சீன யுவானில் நிலுவைத் தொகையை செலுத்துமாறு கேட்கிறது. அதை பேங்க் ஆஃப் சீனாவின் ஷாங்காய் கிளையில் குறித்த தொகையினை வைப்பு செய்யுமாறு அவர் கேட்டுள்ளார். முன்னதாக அதானி குழுமம் வங்கதேசத்திடமிருந்து $800 மில்லியன் மின் கட்டண நிலுவைத் தொகையை கோரியது. ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு இந்த பணத்தை செலுத்தும் பொறுப்பு இடைக்கால அரசாங்கத்திடம் வந்துள்ளது. ரஷ்யா அணுமின் நிலையத்துக்காக வங்கதேசத்திற்கு 12.65 பில்லியன் டாலர் கடன் வழங்கியதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதற்கு 4% வட்டி வசூலித்து வருகிறார். நிபந்தனைகளின்படி தாமதம் ஏற்பட்டால் வங்கதேசம் 2.4% மற்றும் அதற்கு மேற்பட்ட விகிதத்தில், அதாவது 6.4% வட்டி செலுத்த வேண்டியிருக்கும். இந்நிலையில் கடனுக்கான வட்டியை 18ஆம் திகதிக்குள் செலுத்த வங்கதேசத்துக்கு கால அவகாசம் உள்ளது. கடனை திருப்பிச் செலுத்த பங்களாதேஷ் கால அவகாசம் கோரியது. ரஷ்யா மறுத்துவிட்டது. ரஷ்யாவும் பங்களாதேஷும் 2015 டிசம்பரில் கடனுக்கு ஒப்புக்கொண்டன. இதில் ரூப்பூர் அணுமின் நிலையத்திற்கு 90% கடன் செலவிடப்பட்டது. ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின்படி அடுத்த 30 ஆண்டுகளுக்கு மார்ச் 2027 முதல் ஒவ்வொரு ஆண்டும் 2 தவணைகளில் 189.66 மில்லியன் டாலர்களை ரஷ்யாவுக்கு பங்களாதேஷ் செலுத்த வேண்டும். இதற்கு 10 வருட சலுகை காலமும் உண்டு. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.